வீணாய் போக போகும் விடாமுயற்சி. அஜித்தின் சுயரூபம் தெரிந்ததால் அஜித் ரசிகர்கள் வேதனை. அஜித்தை வெறுக்கும் அஜித் ரசிகர்கள். அதாவது அஜித் வந்து சமீப காலமாக அஜித் ஏற்கனவே ரசிகர்கள் கூட சேர மாட்டார், போட்டா பிடிக்க மாட்டார். அஜித் ரசிகர் மன்றத்தை கலைச்சாரு. நீங்கள் எல்லாம் அதாவது உங்கள் குடும்பத்தை பாருங்கள், என்ன ரசிகர் மன்றம்லாம் எனக்கு வைக்காதீங்க அப்படின்றாரு, என்ன தலைண்டு கூப்பிடாதீங்கன்றாரு. இப்படியெல்லாம் சொல்ல எல்லாரும் புகழ்ந்தாங்க. இப்படி ஒரு மனுஷன் பாடுறா, எல்லாரும் ரசிகர் மன்றம் வைப்பான், அது இதுன்னு செய்வான், ஆனால் இவர் குடும்பத்தை பார்க்க சொல்கிறாரு அப்படி இப்படின்ட்டு முதல்ல எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் இப்போ தான் தெரியுது அவரோட சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. அதாவது அவர் வந்து மனுஷங்களோட அண்டி வாழ முடியாத ஒரு வேற்று கிரகவாசி மாதிரி ஒரு ஆள் அப்படிங்கிறதால தான் அவரால் ரசிகர் மன்றங்களோட அந்த ரசிகர்களோட ஒரு போட்டா பிடிக்கணும், அவங்களோட சேர்ந்து இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நினைக்கிறது இல்லை. அதை அவர் அப்படியே உல்டாவா இப்படி சொல்லிட்டாரு, எனக்கு ரசிகர் மன்றம் வைக்காதே அப்படியே. அதாவது என்னண்டா, ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும், அப்படி ஒரு வேலையை தான் அவர் பண்ணது. ஆனால் அதை புரிஞ்சிக்காம அந்த தலை ரசிகர்கள்லாம் இவ்வளோ நாள் அவரை தூக்கி தலை மேலே வச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அவரோட சுய ரூபத்தை மொத்தமாக சோழியை முடிச்சு விட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சாரோட இறப்பு. அவரோட இறப்புக்கு அப்புறம் தான் இவரோட முழு சுயரூபமும் வெளியே வந்துட்டு.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தல தளபதின்ற ஒரு சண்டை ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கும். அந்த சண்டை பாருங்க இப்போ சமூக வலைதளங்கள்ல கிடையாது. ஏன்னா அவங்க வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ நாளாக பேசுனதை நம்மெல்லாம் பைத்தியம் அப்படின்ட்டு நம்ம தல ரசிகர்களே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இப்போ அவங்க யாரும் பேச மாட்டேங்கிறாங்க அதை பற்றி எதுவுமே.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இப்ப கூட பார்த்தீங்கன்னா அஜித்து, அதாவது அஜித் யாரு கூடயும் போட்டா பிடிக்க மாட்டாரு. ஆனால் அவர் எந்த பாலைவனத்துக்கு போய் நின்றாலும் அங்கே நிற்கிற போட்டா மட்டும் சோசியல் மீடியாவில் வந்துடும். அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அவர் யார் கூடயும் அதாவது சாதாரண ஆக்க கூட போட்டா பிடிக்க மாட்டார். ஆனால் அவரை போட்டா பிடிச்சி சமூக வலைத்தள பரப்புறதுக்கு மட்டும் 10 பேர் கொண்ட ஒரு குழுவை வச்சிருக்கிறாரு. அந்த குழு மூலமாக தான் இந்த வேலையெல்லாம் நடக்குது.
எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
அந்த குழு மூலமாக தான் இந்த வேலையெல்லாம் நடக்குது. அவர் பார்த்தீங்கன்னா கோட் சூட் போட்டுட்டு இருக்கிறவங்களோட தான் அவர் அதிகமாக அவர் போடுற போட்டாலாம் பார்த்தீங்கன்னா பெரிய கோட் சூட் போட்டுட்டு அப்படியே ரிச்சாக இருக்கிற ஆட்களோட மட்டும் அவர் 2 போட்டா பிடிப்பார். ஏன்னா அவர் அந்த மாதிரி ஒரு பரம்பரையிலே வந்தவர் தானே. ஏன்னா இவரை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது நினச்சிட்டு இருக்காரு போல இருக்கு.
ஏற்கனவே எஸ்பி பாலசுப்ரமணியமே சொல்லியிருக்கிறாரு, அந்த நேரத்தில் போட்டுக்கிறதுக்கு ஒரு ஒழுங்கான உடுப்பு இல்லாதால எஸ்பிபி சரணோட உடுப்பை போட்டுட்டு போய் இந்த சினிமா வாய்ப்பு கேட்கும்போது போய் கேட்கறதுக்காக அதை போட்டுட்டு போ அப்படின்றலாம் சொல்லியிருக்கிறாராம். அது எஸ்பிபி பாலசுப்ரமணியமே சொல்லியிருக்காரு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், சரியா? அப்படியா அந்த மாதிரி இடத்துல இருந்து வந்துட்டு இன்றைக்கு அதெல்லாம் மறந்துட்டு ஏதோ அப்படியே மேல இருந்து கீழே இறங்கின ஒரு மாதிரி அவரோட படத்தை பார்க்குற ரசிகனுக்கு கூட பேச மாட்டாரு, அவங்க கூட ஒரு போட்டோ எடுக்க மாட்டாரு, அவன் செத்தா ஒரு ஆறுதல் சொல்ல மாட்டாரு. ஆனா அவனை மட்டும் அவங்க மட்டும் என்ன பாடுபட்டு நாய் பாடாத பாடுபட்டு அவன் மூட்டை தூக்கி அதை தூக்கி தூக்கி இவரோட படத்தை போய் பார்க்கணும். இவர் 100 கோடி சம்பளம் வாங்கிட்டு அப்படியே வெளிநாட்டில் மட்டும்தான் சுற்றி திரிவார், உள்நாட்டில் சுத்த மாட்டார். உள்நாட்டில் சுத்தினா அவரை வந்து ரசிகர்கள் மொச்சிருவாங்களாம், தொல்லையாம் இவர் சொல்ற காரணம்.
என்ன கொடுமை சரவணன் இது.
ஏர்போர்ட்டுக்கு போய் பிளேன் ஏறி தான் வெளிநாட்டுக்கு போறியே, அப்படியே என்ன வீட்டில இருந்து பறந்து போய் பிளேனுக்குள்ள உட்கார்றியே? அப்பையெல்லாம் அவங்கள ரசிகர்கள் விட்டுடுறாங்க. ஆனா ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு போறேன்னா மட்டும் உங்களை ரசிகர்கள் விட மாட்டாங்க. இப்ப பாருங்க, அவர் ஒவ்வொரு போட்டா போடுறாரு சோசியல் மீடியாவில். நான் சொல்றது பொய்யா இருந்தா நீங்க இந்த அவர் போட்டா இப்ப அதாவது இப்ப விடாமுயற்சி பட ஷூட்டிங்ல உள்ள ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டில்லா வெளிவிடுறாங்க. அந்த ஸ்டில் வர்ற அந்த சோசியல் மீடியாவில் நீங்க போய் கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா சும்மா கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்து அஜித் ரசிகர்கள் வந்து வெறுத்துட்டாங்க. அதில் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா நான் அஜித் ரசிகன் தான், ஆனால் இப்போ நான் அஜித் ரசிகன் இல்லை, இப்போதான் அவரோட சுயரூபம் தெரிஞ்சிட்டு நாங்கள் அஜித் ரசிகராக இருக்கிறதுக்கு வெக்கப்படுறோம் அப்படின்னு தான் முக்கால்வாசி கமெண்ட்ஸ் வருது. அந்த அளவுக்கு அவரோட சுய ரூபத்தை இன்னைக்கு அஜித் ரசிகர்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமேயும் முட்டாளா இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது.
அதனால இனிமே என்னதான் நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு இந்த விடாமுயற்சி படத்தை நீங்க என்னத்தை தான் விடாமுயற்சியா ரிலீஸ் பண்ணாலும் உங்களை அந்த விடாமுயற்சி படத்தை சும்மா அதாவது இந்த அவரோட படம் விவேகம்னு ஒரு படம் வந்தது, பயங்கர பில்டப் கொடுத்தாங்க. கடைசியில பயங்கரமான ஒரு தோல்வி படமாச்சு. அதை விட ஒரு கேவலமான தோல்வி படம் ஆக போகுது இந்த விடாமுயற்சி. இந்த விடாமுயற்சிக்கு கொடுக்க போற அடியில, ரசிகர்கள் கொடுக்க போற அடியில தான் இவர் உணர்வாரு. இனிமே அவரை தேடி ஓடுற தயாரிப்பாளர்களுக்கும் அநேகமா நான் நினைக்கிறேன் இந்த விடாமுயற்சி தான் கடைசி முயற்சியா இருக்கும் அஜித்துக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மனுஷனையே மதிக்கக்கூடாத ஒருத்தனோட படத்தை ஏன் பாஞ்சு விழுந்து போய் பார்க்கணும் நாம? யோசிச்சு பாருங்க.
நாங்கள் உங்கள்கிட்ட என்ன கேட்டோம்? பணத்தை கேட்டோமா? எதாவது கேட்டோமா? உங்கள் மேலே ஒரு அன்புல ஒரு தலைவங்கிறவன் ஒரு ரசிகனுக்கு ஒரு தெய்வம் மாதிரி. ஒரு தெய்வம் எப்படி இருக்கணும்னு நினைப்போம், அப்படிதானே ஒவ்வொருத்தரும் நினைப்பான். ஆனால் நீங்கள் ஒரு மனுஷனாவே யாரையும் மதிக்க மாட்டேங்கிறீங்க. அப்படியாப்பட்ட உங்களை போய் நாங்கள் எதுக்கு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடணும்? அப்படி இருந்து இன்னைக்கு ஒன்று ரெண்டு ரசிகர்கள் சில பேர் எங்களுக்கு விடாமுயற்சி அப்டேட் போடுங்க அப்படின்ட்டு சொல்கிறானுங்க. அப்படி சொல்கிற அந்த ஜென்மம்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் உண்மையிலேயே மனுஷ ஜென்மம் கிடையாது. அது அந்த தலை கொஞ்சம் தலை ரசி தலை தலைன்னு தெரியுதுல, கொஞ்சம் தலை மெண்டலான குரூப் தான் அந்த மாதிரி தெரிகிற குரூப்பு.
அசிங்கண்டா சுருளு, அசிங்கம்.
அதே மாதிரி அனைத்து ரசிகர்களும் தெளிஞ்சிருவாங்க. விடாமுயற்சிக்கு கொடுக்க போகிற அடி, அந்த படம் ரிலீஸ் ஆகும் போது வாங்க போகிற அடியில் இனிமே தலை அப்படிங்கிற ஒரு சொல் இனி தமிழ்நாட்டில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு இடத்துக்கு அஜித் போயிட்டாரு.
உனக்கு எனக்கும் பகை பகைதான், பாம்பு தீண்டியே தீரும்.
அது இல்லாமல் இப்போ அஜித்தை எல்லாரும் சொல்கிறாங்க கருப்பு வடிவேலுன்ட்டு. கருப்பு வடிவேலுன்னு பேர் வாங்கிட்டாரு பாத்தியலா? விஜயகாந்த் சார் செத்து ஒரு மாசமாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் அதாவது சாமியாக கும்பிட்றானுங்க, குலதெய்வம் மாதிரி பார்க்குறாங்க. அவரும் ஒரு மனுஷன் தானே, அவரும் ஒரு நடிகர் தானே. ஏன் பார்க்குறாங்க? ஏன்னா அவர் மனுஷனை மதிச்சதால. நீங்கள் மனுஷனை மதிக்காத காரணம், இந்த ரசிகர்களை மதிக்காத காரணம், எல்லாத்துக்கும் விடாமுயற்சி படம் எப்படா வரும்னு தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தெரியும் நீங்கள் பட போகிற வேதனை.
Start music.